வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பாருங்கள், அப்புறம் பேசலாம். சூப்பரான திருமூர்த்தி மலை பீச்சுக்கு வந்திருக்கோம். ஏன் இதை பீச்சுன்னு சொல்கிறேன்னா இடம் அந்த மாதிரி இடங்க, செமையான இடம், சூப்பராக இருக்குது. இங்கே ஏன் வந்தேன்னா இப்போ கோயிலுக்கு பின்னாடி எங்கள் கோயில் கும்பாபிஷேகம், அதை பார்க்க வந்திருக்கோம். அங்கே கோயில் கும்பாபிஷேகம் வந்திருக்கோம். ஸோ அதனால் அப்படியே எப்படியே வந்துட்டு மேலே போய் சாமி கும்பிட்டு அப்படியே வரலான்னு. சரி, இந்த இடத்துக்கு சாமி கும்பிட்டாச்சு, கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சுதுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் சரி இங்கே இடம் ஒரு எட்டு வரலாம், நடந்து வாக்கிங் தான், வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம் வாங்க.
மெயினே அங்க இருக்குது.
அதாவது ஏகப்பட்ட படத்தில் வரும் நம்ம இந்த இடம், பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி பயங்கரமான இதுங்க. ஆஹா, சில்லுன்னு இருக்குது, சேராக இருக்குது இந்த இடம்.
போட்டோ எடுத்து குடியா.
ஏகப்பட்ட படத்தில் ஷூட்டிங் எடுப்பாங்க இந்த இடம். நல்லா பார்த்தா தெரியும் பாருங்களேன். அப்படியே நேராக அங்கே போய் அங்கெல்லாம் போனால் நிறையா ஷூட்டிங் எடுப்பாங்க பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி போயிட்டுருக்கு, தண்ணி வந்துட்டுருக்கு. நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க இந்த இடமெல்லாம். இந்த படிக்கட்டு உட்காந்துட்டு வரும் மேட்டுக்குடி படத்தில் இந்த நம்ம கோயில் வரும். பிரபு வந்து பிரபுங்கிற கார்த்தி வந்து அந்த கோயிலை சுற்றி பாட்டு பாடுவார் இல்லைங்களா, அந்த சீன் வரும். நல்லா சூப்பரான இடங்க.
இந்த கோயில
வாங்க மேலே போவோம், மலை மேலே தண்ணி போது பாருங்க.
வலிக்கு விழுந்து
பாருங்க, பயங்கரமான வெயில், வெயிலில் போயிட்டுருக்கோம்.
இவன் வேற யூடியூபர்.
இடத்துலைங்க மாமரம் இருக்கும், நல்லா வடுமாங்காய் போடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
மிக்ஸா
போனங்க இங்க
அமித்ஷாவை தான் மோடின்னு கேள்வி. அமித்ஷா நீங்கெல்லாம் முன்னாடியில போக முடியாது.
செம இடம் அது. சான்ஸே இல்லை. வந்துட்டு வராது அது அள்ளி தான் ஆகலாம்.
அதுதான் வந்து
பயங்கரமான வெயில், பட் அந்த இடம் மட்டும் சூப்பராக இருக்கும். இவ்வளோ வெயிலையும் பாருங்க, இவ்வளோ சூப்பராக க்ரீனாக இருக்குது.
கூட மெசேஜ் பண்ணிக்கிறேன். என்ன கூட மாத்தாரு
டைமிங் இல்ல, வயலிய டைமிங் இல்ல.
இந்த லீவு தான் மாத்தா.
நல்லா க்ரீனாக இருக்குங்க இந்த இடம். பயங்கரமான வெயில். இந்த மரம் பாருங்க, வித்தியாசமாக இருக்கு.
என்னால முடிஞ்சது.
அங்கே ஒரு மாங்காய் மரம் இருக்குல்ல பாத்தியா?
யூடியூபர் தொல்லை தாங்க முடிய மாட்டேங்குது.
யூடியூபர் அதுக்கு சார் வராக்கேல
2 நிமிஷம்.
போ,
வலிங்க.
நான் யாராவது முதல்ல நாலு கார் தெரியல இருக்கிறாங்க. 2 நிமிஷம்.
குரங்கு நோண்டி கொட்டு போடு.
சூப்பரா இல்லை.
செம்மை செம்மையான இடங்க, செம்மையாக இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்கு பாருங்க இடம்.
ஆமா.
சாரி,
ஆகா பிச்சால் வித்தி.
குரங்கு.
ஆளையே தள்ளிட்டு போயிரு. பஞ்சலிங்க திருக்கோவில்.
நான் சரி, மேலே கோயில் இருக்குது. 4:30லேருந்து 5:30 வரைக்கும் விடுவாங்க டெய்லியும். சாரி, பிரதோஷ நாள் மட்டும். என்ன இடம், செம இடத்துக்கு வந்தாச்சுங்க. சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா தண்ணி. ஓகே மக்களே, நல்லா குளிச்சாச்சுங்க. நல்லா குளிச்சுட்டு நல்லா குளிச்சாச்சுங்க. அருவியில் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் பாருங்க. இப்போ தான் குளித்தோம். அதுக்குள்ளே நல்லா துணியெல்லாம் வந்து காஞ்சிருச்சு. நம்ம இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.